வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் சில்வார்பட்டி பகுதியில் உள்ள ஐநூறு ஏக்கர் விவசாய நிலம் சில்வார்பட்டி கண்மாய் மூலம் நேரடியாக பாசனம் பெறுகிறது. இங்கு சாகுபடி செய்த நெல் ஐந்து நாட்களில் அறுவடை செய்யப்பட உள்ளது. இதற்காக கடைசி பதினைந்து நாட்களாக விவசாயிகள் தண்ணீர் பாய்ச்சாமல் வயலை காயவிட்டிருந்தனர். இதற்கிடையே வேட்டுவன் கண்மாயில் மீன் வளர்ப்பவர்கள் அடைத்து வைத்திருந்த நீரை வாய்க்காலில் திறந்துவிட்டதால் அறுவடைக்கு தயாராக இருந்த நூறு ஏக்கர் நெல் வயலில் தண்ணீர் புகுந்துவிட்டது. நெற்கதிர்கள் சாய்ந்து சேதமடைந்து வருகிறது. பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் விவசாயிகள் முறையிட்டனர். ஆனால் அவர்கள் மீன் வளர்ப்பவர்களுக்கு சாதகமாக செயல்படுவதாக விவசாயிகள் புலம்பினர்.
இப்போ என்ன வேட்டுவாங்குளத்தில் வந்து தண்ணி போய்கிட்டே இருக்குது. இது வந்து நெல் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இருபது நாளாக நான் வந்து நாங்கள் வந்து தண்ணி வந்து நிலத்தை வந்து காய வச்சுருந்தோம். இப்போ ரெண்டு நாளாக வந்து தண்ணி வந்து வாய்க்கால போய்கிட்டு இருக்கனால அந்த தண்ணி பூரா நிலத்துல ஊற்றடிச்சு இப்போ நெல் பூரா தண்ணி நனைஞ்சிருச்சு ரெண்டு நாளாக. இப்போ வந்து என்னென்னா நெல் அறுவடைக்கு வந்து ரொம்ப தேக்கமாக இருக்குது. இப்போ தண்ணி பூரா நனைஞ்சனால நெல் வந்து இன்னும் ஒரு இரு நாளில் வந்து நெல் வந்து முளைக்க ஆரம்பிக்கிறதுக்கு. இதனால் வந்து தண்ணியை வந்து நிப்பாட்டுறதுக்கு பிடபிள்யூலேருந்து இது பண்ணணும். இந்த மாதிரி குளம் வேட்டுவாங்குளம் வந்து நிரம்பிருச்சு. இருந்தாலும் வந்து தண்ணி போய்கிட்டே இருக்குது. இந்த ஒரு வாரமாக அடைச்சி வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு நாளாக வந்து திரும்பி தண்ணி வாய்க்காலில் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கனால இந்த நிலம் பூரா தண்ணி புகுந்து நெல் பூராமே கிட்டத்தட்ட இந்த இந்த பள்ளத்து பாசனம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட பூராமே வந்து இப்போ நெல்லில் நெல் தண்ணியில் வந்து நெல் நனைஞ்சு ஈரம் நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதனால் உடனே நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ என்னப்பா?
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெலாக்கோட்டை பஜாரில் உள்ள போலீஸ் நிலையம் வழியாக பட்டப்பகலில் ஒற்றை காட்டு யானை திடீரென வந்தது. அப்போது பஜார் வழியாக வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. யானை வருவதை பார்த்த வியாபாரிகள், பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். எதிரே வந்த வாகனங்களை யானை துரத்தியதில் வாகன ஓட்டுநர்கள் அச்சமடைந்தனர். அதில் ஜீப் டிரைவரை தாக்க முற்பட்ட நிலையில் பொதுமக்கள் கூச்சல் போட்டு யானையை துரத்தினர். ஒருவர் பைக்கை கீழே போட்டுவிட்டு எஸ்கேப் ஆனார். போலீசார் மற்றும் கிராம மக்கள் சத்தம் போட்டு யானையை புதருக்குள் விரட்டினர். பட்ட பகலில் ஜன நெருக்கடி மிகுந்த பஜார் பகுதியில் திடீரென காட்டு யானை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் கீழ் அட்டடி கிராமத்தில் ஏழ்மை தம்பதி கிறிஸ்டி அலெக்சாண்டர், ரேணுகா தம்பதியினர் வசித்து வருகின்றனர். தம்பதியினர் கடந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி ஆலயம் சென்றனர். அங்கு சாலையோரம் ஐயப்ப பக்தர் ஒருவர் விற்பனை செய்த மாதா மற்றும் அந்தோணியர் சிலைகளை விலைக்கு வாங்கி வீட்டில் வைத்து ஜெபம் செய்து வருகின்றனர். கடந்த இருபதாம் தேதி முதல் மாதா சிலையிலிருந்து எண்ணெய் வடிவதை பார்த்து அதிசயமடைந்த தம்பதியினர் மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபம் செய்தனர். இந்த விபரம் அருகில் உள்ளவர்களுக்கும் தெரிய வந்ததால் தினமும் கிராம மக்கள் தம்பதி வீட்டுக்கு சென்று மாதாவை வழிபட்டும் புகைப்படம் எடுத்தும் செல்கின்றனர். மாதா சிலையில் எண்ணெய் வடியும் அதிசயம் குன்னூரில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மன்னர் திருமலை நாயக்கரின் நானூற்றி நாற்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை நாயக்கர் மஹாலில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அமைச்சர் மூர்த்தி, எம் எல் ஏ தளபதி உள்ளிட்டோர் திருமலை நாயக்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். M P Venkatesan, M L A Boominathan, mayor Indrani உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். முன்னதாக மஹால் முன்பு தப்பாட்டம் நிகழ்ச்சி நடந்தது. பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் நடனமாடி மகிழ்ந்தனர்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் பகுதியில் தொடரும் பனிப்பொழிவு காரணமாக வறட்சி ஏற்பட துவங்கியுள்ளது. வனவிலங்குகளுக்கு குடிநீர் தட்டுப்பாடும் தாவர உண்ணிகளுக்கு உணவு தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. அவைகளின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் வனத்துறையினர் வாகனம் மூலம் தண்ணீர் எடுத்து சென்று அங்குள்ள சிமெண்ட் தொட்டிகளில் ஊற்றி குடிநீர் தேவையை பூர்த்தி செய்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் நடைபெற்றது.
அங்க சமாதி, இங்க சமாதி, இந்த துரைமுருகன் சொன்ன மாதிரி மொழிப்பொறியெல்லாம் எங்க படுத்திருக்காங்க? பப்பண்டா, இதே கடற்கரையில மொழிப்போர் ஈ இருக்கு பப்பன் நான் நினைவிட எப்படி வைக்கிறேன் பாரு. ஆனா நீ வச்சிருக்க சமாதி எந்த இடத்துக்கு போகுதுன்னு எவனுக்கும் தெரியாது. இது என் இடம், இது என் நாடு, என் இன அடையாளம் தான் இங்கு மேலோங்கி நிற்கும். எங்க திரும்பினாலும் தமிழ், தமிழர் அடையாளம் தான். பேசிட்டு இருந்து கைது வாங்கிட்டு சும்மா அப்படிப்பட்டு இந்த வாக்குக்காக நிற்கிறவன் நான் வாக்குக்காக வந்தவன் அல்ல, என் இன மக்களின் வாழ்க்கைக்காக வந்தவன். ஓட்டுக்காக பேசுறவனுக்கு தான் தடுமாற்றம் இருக்கும். நாட்டுக்காக நிற்கிற எங்க இந்த தாம் தமிழர் பிள்ளைகளுக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை.
கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா இன்று நடந்தது. இதையொட்டி காலை ஆறு மணிக்கு முதல் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்தனர். ஜோதி தரிசன பெருவிழாவில் ஏழு திரைகள் விலக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. நாளை காலை ஐந்து முப்பது மணி வரை ஆறு முறை ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட உள்ளது. ஜோதி தரிசன விழாவில் மக்கள் பங்கேற்று அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தனர்.
வானலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி.
மனுஷனோட வாழ்க்கை இந்த உடல்ன்றது நிலையானது கிடையாது. உடலுக்குள்ள வந்து உயிர், ஆன்மா அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்கு. அதை தெரிஞ்சு நம்ம வந்து வாழ்க்கையை வாழணும். வாழ்ந்துட்டு இந்த இந்த பூமிங்கிறது ஒரு என்ன சொல்றது, நமக்கு நிலையான ஒரு இடம் கிடையாது. நம்ம வந்து கடவுள் தரிசனத்தை அடைஞ்சு நம்ம நித்திய ஆன்மாவா போய் கடவுளோட ஐக்கியம் ஆகணும். அந்த ஐக்கியம் எப்படி நடக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளவே வந்து உயிர் ஆற்றலா துலங்கிக்கிட்டு இருக்காரு கடவுள், துலங்குறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து வள்ளல் பெருமான் வச்சிருப்பாரு. அதை வந்து ஒரு குரு வழிபாடு மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி வாழ்க்கை வாழணும். அதுல முக்கியமா அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, சைவ நெறியில இருங்க, எந்த உயிருக்கும் துன்புறுத்த எந்த என்ன சொல்றது துன்பம் கொடுக்காம எல்லா உயிருக்கும் சுதந்திரமா இந்த உலகத்துல வாழ்றதுக்கான தகுதி இருக்கு. அதனால இந்த மாமிச உணவு உண்ணாமையும் அப்புறம் சிறு தெய்வ வழிபாடுன்ற பேர்ல வந்து பலியிடுதலை வந்து அவசியம் கட்டாயம் தவிர்த்து நீங்க வந்து நம்மளோட பரமாத்மாவை பிடிச்சுக்கிட்டு அந்த இதுல நித்திய வழிபாடு, அதாவது ஜீவன் முக்திக்கு வந்து வழி தேடுங்கன்னு சொல்றாரு.
வள்ளலார் ஐயாவை வணங்குவதோடு மட்டுமல்லாம வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் ஐயா சொன்ன நெறிக்கேற்ப நம்மளும் யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒரு நாளாவது நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை அன்னதானத்தை செய்வோன்ற ஒரு குறிக்கோளை இன்றைய தினம் எடுத்தோம்.
காரைக்கால் மாவட்டம் ஓடுதுறை குயவஞ்சாவடி பகுதிகளில் சாலை பணிகளை புதுச்சேரி எம்பி வைத்திலிங்கம் துவக்கி வைத்தார்.
இன்றைய தினம் ஆட்சியாளர் பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே எந்த வேலையும் நடக்கலை. நடக்காததுக்கு காரணமே என்னன்னா, அரசினுடைய திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டங்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, அங்கே இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை இவங்களெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு பிரச்சார பீரங்கியாக அவர்களை பயன்படுத்துகிறார்கள். இது வந்து கண்டிக்கத்தக்கது. என்ன காரணம்னா, அவங்க வேணும்னா அவங்க கட்சிக்கார வச்சு பண்ணட்டும், ஏன் வந்து அரசு அதிகாரிகளை பயன்படுத்த வேண்டிய காரணம் என்ன? ஏன் அது மாதிரி செய்யணும்? சரி, அந்த அரசு அதிகாரிகள் ஏதாவது கேரண்டி கொடுப்பாங்களா? இவங்க கொடுத்த அப்ளிகேஷன்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி அந்த அதிகாரிகள் கேரண்டி கொடுக்குறாங்களா? எந்த கேரண்டியும் கிடையாது. எந்த திட்டமும் முழுமையாக செயல்படுத்தலை. ஆனால் இந்த காரியத்தை செய்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதை வந்து டெண்டர் விட்ருக்காங்க. நாம் என்ன கேட்டோம்? நீங்கள் வந்து துணிக்கு பணம் கொடுக்குறீங்க, புஸ்தகம் வாங்குறதுக்கு பணம் கொடுக்குறீங்க, வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுக்குறீங்க, மற்ற எந்த வீடு கட்டுறது எந்த திட்டமாக இருந்தாலும் பணமாக கொடுத்துறீங்க. ஈவன் அரிசி வாங்குறதுக்கு கூட பணமாக தான் கொடுக்குறீங்க. ஏன் நீங்கள் வந்து இது கம்ப்யூட்டர் மட்டும் நீங்கள் வாங்குறீங்க? அதுக்கு அவசர அவசரமாக கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? யாருக்கிட்ட வாங்குனீங்க? அது இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கம்ப்யூட்டர் தரமானதா? இப்போ வந்து மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க, இன்னைக்கு ஏதாவது ஓடுதா பாருங்க, எதுவுமே ஓடல. அந்த மாதிரி இந்த கம்ப்யூட்டர் ஓடுமா, வேலை செய்யுமா? அது கேரண்டி யாரு? இந்த சர்டிஃபிகேஷன் பண்ணாங்களா? அந்த சர்டிஃபிகேஷன் உண்டான அத்தாரிட்டி யாரு? டெஸ்ட் பார்த்தாங்களா? ஒவ்வொரு கம்ப்யூட்டரும் டெஸ்ட் பார்க்கணும்ல, ஏதாவது டெஸ்ட் பார்த்துருக்காங்களா? எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு சொல்றதுக்கோசரம், ஏதோ ஒரு லாபம் கிடைக்குதுன்றதுக்கோசரம் இன்னைக்கு வந்து லேப்டாப்பை கொடுக்குறாங்க. இது எப்படி நியாயமா இருக்கும்? இந்த அரசாங்கம் வந்து ஊழல் செய்யறதே, முறைகேடு செய்யறதே இவருடைய வேலை. அதுக்கு வந்து துறையா என்ன பண்றாங்க, மனசு ஒவ்வாத அதிகாரிகள் எல்லாம் அதை பயன்படுத்தி அவங்க பிரச்சாரத்துக்கு கொண்டாடுறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அரசு இயந்திரங்களை நீங்க பயன்படுத்துறதுக்கு உண்டான காரணம் என்ன? அதாவது அரசு இயந்திரங்களை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா நாளைக்கு இந்த தேர்தல் நியாயமா நடக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி வருது.